சகோதரர்களே கடந்த சில தினங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் என்ற ஊரிலே அங்கே இருக்கக்கூடிய என்று சொல்லப்படுகின்ற பழங்காலத்து பள்ளிவாசல் அதாவது முகலாயருடைய காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசலிலே கலவரத்தை ஏற்படுத்தி ஏறத்தாழ ஐந்து முஸ்லிம்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்ட நிகழ்வுகளை சமூக வலைதளங்கள் செய்தித்தாள்கள் மூலமாக அறிந்திருக்கிறோம் இந்த இந்திய திருநாட்டிலே பொதுவாக பல்வேறு கட்டங்களிலே இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கலவரத்தை ஏற்படுத்தி சூழ்ச்சிகள் செய்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பது சிலவருடைய திட்டம் அந்த அடிப்படையில் தான் பாபர் மசூதியை அங்க ராமர் பிறந்தார் என்ற ஒரு செய்தியை சொல்லி இந்து மக்களுக்கு மத்தியிலே ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து கலவரத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய இரத்த வெள்ளத்தை ஏற்படுத்தினார்கள் அதே போன்ற சாஹின் அந்த பள்ளிவாசல் இப்பொழுது வந்து சம்பல் என்ற ஊர்ல இருக்கக்கூடிய ஜாமியா பள்ளிவாசல் அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலேயும் ஏதாவது ஒரு பள்ளிவாசலை குறிவைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் இந்த நேரத்திலே ஒரு சிந்தனைக்காக வேண்டி சொல்லிக் கொள்கிறேன் பாபர் உடைய காலகட்டத்தில் அதனுடைய விவகாரங்கள் மிக கடுமையாக மக்களுக்கு மத்தியிலே விவாத பொருளாக பேசப்படுகின்ற பொழுது சில நடுநிலை இந்து சகோதரர்கள் அல்லது இஸ்லாமியர்களில் சில பேர் எதுக்கப்பா ஒரு இடத்துக்காவிட் நம்ம சண்டை போடணும் ஒரு பள்ளிவாசல் தானே அவங்க கேக்குறாங்க அதை கொடுத்துட்டா எல்லா பிரச்சனையும் எதுக்கு நமக்குள்ள சண்டை என்ற இந்த பிரச்சாரத்தை அன்னைக்கு வெகுஜன மக்கள்ல சில பேர் வச்சாங்க ஒரு பள்ளிவாசல் தானே அப்பவுமே இஸ்லாமியர்கள் சில பேர் இன்னொரு கருத்தையும் சொன்னாங்க ஒரு பள்ளிவாசல் என்றால் கொடுத்து விட்டு போறதுல பிரச்சனை இல்லை பாபர் மசூதி என்ற ஒரு பள்ளிவாசல் தானே சரி போட்டோம் அப்படின்னு விட்டுட்டு போயிருவோம் ஆனால் அவர்களுடைய லிஸ்டில் ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல் இருக்கிறது அதனால தான் அந்த பள்ளிவாசலை நாங்கள் இழக்க மாட்டோம் என்று அன்றைக்கு முஸ்லீம்கள் பேசினார்கள் அது இன்றைக்கு ஒரு பள்ளிவாசல் தானே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அடுத்தடுத்த பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசலும் கோயில் இருந்ததாக சொல்லி முஸ்லீம்களை சுட்டுக் கொள்ளுகின்ற மிக கொடுமையான ஒரு நிகழ்வு இதற்கு மத்திய அரசாங்கங்கள் மாநில அரசாங்கங்கள் உளவுத்துறைகள் துறைகள் அல்லது பல்வேறு அதிகாரம் படைத்தவர்கள் எல்லாருமே உடன்பட்டு இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் இது போன்ற அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடக்கின்ற பொழுது பேசாம கோழைகளாக இருக்கணுமா சில பேர் இப்படின்னு கேட்பாங்க கோலையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை இஸ்லாம் நமக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டுது மாதிரி இந்த பிரச்சனைக்கும் இஸ்லாம் வழிகாட்டாதா அழகான முறையில வழிகாட்டும் ரெண்டே ரெண்டு விஷயம் ஒண்ணு என்ன வெகுஜன மக்களிடத்தில் நம்முடைய பாதிப்பை எடுத்துச் சொல்லலாம் நான் ஒரு வருடங்களுக்கு முன்னால் இருந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு விட்டது இன்றைக்கும் பல நூற்றாண்டுகளாக இருந்த அந்த பள்ளிவாசல் இடிப்பதற்கு திட்டமிடுகிறார்களே இது ஒரு அநியாயம் இல்லையா அப்பாவி இஸ்லாமியர்கள் துப்பாக்கியால் சுடப்படுகிறார்களே இது அநியாயம் இல்லையா மாட்டுக்கரியின் பேரால பல்வேறு இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்பட்டாங்களே நடு ரோட்டில கம்பால அடித்து கொலை செய்தாங்களே இது எல்லாம் தப்பு இல்லையா இது போன்ற இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பல்வேறு வன்முறை சம்பவங்களை இன்ன வெகுஜன மக்கள்கிட்ட பிரச்சாரம் வாயிலாக எடுத்து சொல்லலாம் இது ஒண்ணு அடுத்து ரெண்டாவது இஸ்லாம் சொல்லக்கூடியது என்றைக்கு நம்ம இடத்தில் இது போன்ற சக்தி இல்லையோ அன்னைக்கு பொறுமையை கடைபிடிக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது அபிமார்கள் எல்லாம் அதுதான் கடைபிடிச்சாங்க மக்கா உள்ளரசுல்லா இருந்த நிலை என்ன மிக கடுமையாக அட்டி உத எல்லா பிரச்சனை வீட்டில் கூட தொழ முடியாத ஒரு நிலை அதானே இன்னைக்கும் இருக்கிறது அப்ப ரசுல்லா சொன்னது பொறுமை அந்த பொறுமை இருங்க இறைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருவான் இது ரசுல்லா சொன்னது இப்ராஹிம் நபி மூசா நபி எல்லா நபிமாருடைய வரலாறு நீங்க பாருங்க அவங்களுக்கு சக்தி இல்லாத நேரத்தில் ஆட்சியாளர்களும் அடக்கு முறையாளர்களும் அவங்களை அடக்க முற்படுகின்ற பொழுது பொறுமையா தான் இருந்தாங்க அந்த பொறுமை என்பது மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது அதுதான் இப்பவும் நம்மளுக்கு தேவை ஒன்னும் நம்மால் இயன்ற அளவுக்கு வெகுஜன மக்களிடத்தில் இந்த பிரச்சாரத்தை கொண்டு போகலாம் இரண்டாவது பொறுமையாக இருக்கணும் இறைவனுக்காக கொள்கையை விட்டு தடமாடி கூடாது இறைவனிடத்தில் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு பொறுமையாகும் இந்த ரெண்டு தான் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வழி இஸ்லாம் நமக்கு சொல்லி தருவது அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம் வல்லல்லாம் நம்ம நேரலுக்கும் மருள் செய்வானாக வாகிருதாவானால் குலாலி இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்